இயேசுவின் உபதேச நிகழ்ச்சிகளில் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஜெப உதவி வேணும்னா இல்ல வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தா நீங்க கூப்பிட வேண்டிய நம்பர் 870-727-7783. வணக்கம். இன்னைக்கு நாம அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் ஜோதிடம், அப்புறம் சில குறிப்பிட்ட சடங்குகள், நல்ல நாள் பார்க்கிறது, இந்த மாதிரி உலக பழக்க வழக்கங்கள் எல்லாம் எப்படி பார்த்தார்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நமக்கு கிடைச்சிருக்கிற குறிப்புகளை வச்சு பவுல் என்ன நினைச்சாரு, முக்கியமா இயேசுவை நம்புறவங்க, அதாவது விசுவாசிகள், அவங்க எதை நம்பணும் எதை விடணும்னு அவர் என்ன சொன்னாரு, அதை தெரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம்.
இப்ப இந்த குறிப்புகளை பார்த்தா பவுல் அப்போஸ்தலர் நேரடியா நீங்க நட்சத்திரம் பார்க்காதீங்க அப்படின்னும் இல்ல ஜோஷியம் வேணாம் அப்படின்னும் சொன்ன மாதிரி அப்படி ஒரு வசனம் இல்ல இல்லையா? ஆமாம், நீங்க சொல்றது சரிதான். நேரடியா ஜோதிடம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வசனத்திலையும் தடை போடல. ஆனா அதுக்காக அவர் இதெல்லாம் ஓகேன்னு சொன்னாருன்னு அர்த்தம் இல்ல. இல்ல இது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு அவர் நினைக்கல.
சரி சரி.
அவருடைய கடிதங்கள்ல குறிப்பா கொலோசியர், கலாத்தியர் இதுலெல்லாம் பாத்தீங்கன்னா சில சடங்குகளை பிடிக்கிறது, சில நாட்களை ரொம்ப விசேஷமா பாக்குறது, இதையெல்லாம் அவர் ரொம்ப கடுமையா கண்டிக்கிறார்.
ஓ, அப்படியா?
ஆமா. அப்படி செய்யறது ஆவிக்குரிய வாழ்க்கையில இருந்து பின்னாடி போறதுக்கு சமம்னு சொல்றாரு. கிறிஸ்துவுக்குள்ள நமக்கு கிடைச்சிருக்கிற அந்த நிறைவை விட்டுட்டு பழைய பாடங்களுக்கு திரும்புற மாதிரி அப்படின்னு எச்சரிக்கிறார்.
ஏற்பாட்டிலிருந்து வந்த சில பழக்கங்கள் பத்தி அவர் என்ன சொன்னாரு? ஏன்னா சில பேர் ஓ இது பழைய ஏற்பாட்டு சடங்கு தானே அப்படின்னு நினைக்கலாம் இல்லையா?
நிச்சயமா, அது ஒரு நல்ல கேள்வி. பவுல் ஏன் இவ்வளவு எப்படி சொல்றது கடுமையா இருக்காருன்னா அவர் எதுக்கு எதிரா பேசுறாருன்னு பார்க்கணும். இப்ப கொலோசியர் நிருபத்தை எடுத்துக்கிட்டோம்னா அங்க கொலோசிய பட்டணத்துல ஒரு குழப்பம். இயேசுவை நம்புறது மட்டும் பத்தாது, அதோட சில யூத முறைமைகளும் வேணும், சில தத்துவங்கள் வேணும், ஏன் தூதர்களை கூட வணங்கணும்னு சிலர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் பவுல் எழுதுறாரு. கொலோசியர் 2 வசனம் 16-17ல, அதனால சாப்பாட்டை பத்தியோ குடிக்கிறத பத்தியோ பண்டிகை, மாத பிறப்பு, ஓய்வு நாள் இதையெல்லாம் வச்சு யாரும் உங்களை குற்றப்படுத்த வேண்டாம்னு சொல்றாரு.
ஓ.
அப்புறம் சொல்றாரு, இதெல்லாம் வரப்போற காரியங்களுக்கு நிழல் தான், அதோட பொருள் கிறிஸ்துவே அப்படின்னு.
ஓ, அப்போ இந்த சாப்பாடு, பண்டிகை, ஓய்வு நாள் இதெல்லாம் வெறும் நிழல் தானா? அப்போ பொருள் என்னன்னு சொல்றாரு.
கரெக்டா கேட்டீங்க. பவுல் இங்க ஒரு முக்கியமான உண்மைய சொல்றாரு. பழைய ஏற்பாட்டு காலத்துல இருந்த இந்த சடங்குகள், பண்டிகைகள் எல்லாம் ஒரு உண்மையான விஷயம் வரப்போகுதுன்னு காட்டுற நிழல்கள் தான்.
சரி.
அந்த நிஜமான பொருள், அந்த நிறைவு, அது இயேசு கிறிஸ்து தான். அவர் வந்துட்ட பிறகு அந்த நிழல்களுக்கு இனிமே எந்த வேலையும் இல்ல.
புரியுது. நிஜம் வந்த பிறகு நிழலை யார் பிடிப்பானே?
அதேதான் பவுல் அதான் தேக்குறாரு. இப்போ இத ஜோதிடத்தோட பொருத்தி பாருங்க. நட்சத்திரம் பாக்குறது, ராசி பலன் நம்புறது, நல்ல நேரம் கெட்ட நேரம் பாக்குறது, இதெல்லாம் என்ன?
இல்ல மனுஷன் போட்ட கணக்க வச்சோ வழிகாட்டுதல் தேடுறது. பொருளான இயேசுவ விட்டுட்டு நிழல பிடிக்கிறதுக்கு சமம்.
சரிதான்.
இது வெறும் நேரத்தை வீணடிக்கிறது மட்டும் இல்ல, இது இயேசு மேல நாம வைக்க வேண்டிய முழு நம்பிக்கையும் கேள்வி கேக்குது. இயேசுதான் நம்ம வாழ்க்கையோட மையம்ங்கிறத மறக்கடிக்குது. நம்ம முழு நம்பிக்கை 100% அது இயேசு மேல மட்டும்தான் இருக்கணும். அவர்தான் நிஜம். மத்ததெல்லாம் மாயா இல்லைன்னா நிழல்.
சரி, இது நல்லா புரியுது. கொலோசியர்ல பழைய ஏற்பாட்டு நிழல்களை பத்தி பேசுறாரு. ஆனா இந்த ஜோதிடம், நல்ல நாள் பாக்குறது, இதெல்லாம் யூதர்களோட பழைய ஏற்பாட்டு சடங்கு இல்லையே. இது வேற மாதிரி உலக நம்பிக்கை இல்லையா? இத பத்தி பவுல் ஏதாவது சொல்றாரா? கலாத்திய நிருபத்துல ஏதாவது குறிப்பு இருக்கா?
ஆமா, மிக சரியான கேள்வி. நீங்க சொல்ற மாதிரி ஜோதிடம் யூத மார்க்கத்தோட பகுதி இல்ல. அது பெரும்பாலும் மற்ற ஜனங்களோட நம்பிக்கை. ஆனா பவுலோட எச்சரிக்கை வெறும் யூத சடங்க பத்தினது மட்டும் இல்ல. கலாத்தியருக்கு எழுதின நிருபத்துல இதை இன்னும் கொஞ்சம் விரிவான தளத்துல வச்சு பேசுறாரு. கலாத்தியால என்ன பிரச்சனைன்னா, அங்க இருந்த விசுவாசிகள் கிறிஸ்துவுக்குள்ள கிடைச்ச விடுதலையை விட்டுட்டு மறுபடியும் சில சட்ட திட்டங்களுக்கு, சில நாட்களை அனுசரிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
ஓ.
இதுல யூத சட்டங்களை கடைபிடிக்கணும்னு சொன்னவங்களும் இருந்தாங்க. இல்ல பொதுவாவே சில நாட்களை, காலங்களை ரொம்ப விசேஷமா நினைக்கிற பழக்கமும் இருந்திருக்கலாம். அதனாலதான் பவுல் கலாத்தியர் 4 வசனம் 10, 11ல ரொம்ப வேதனையோட ஒரு பயத்தோட எழுதுறாரு. நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்களே. நான் உங்களுக்காக பட்ட கஷ்டம் வீணா போச்சோன்னு உங்களுக்காக பயப்படுறேன் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, இங்க பொதுவா சொல்றாரு. நாட்கள், மாதங்கள், காலங்கள், வருஷங்கள். இது ஒரு குறிப்பிட்ட மத சடங்க மட்டும் குறிக்கல.
ஆமா.
எந்த அடிப்படையில நீங்க சில நாள நல்ல நாள்னு சில காலத்தை ராசியான காலம்னு பாக்குறீங்க அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு.
நான் உங்களுக்காக பட்ட கஷ்டம் வீணா போச்சோன்னு பயப்படுறேன். இந்த வார்த்தை ரொம்ப அழுத்தமா இருக்கே. ஏன் இவ்வளவு கவலைப்படுறாரு?
நல்ல கேள்வி. ஏன்னா பவுல் இத சும்மா ஒரு சின்ன தப்பா பார்க்கல. அவர் இத இயேசு மூலமா கிடைச்ச அந்த பெரிய விடுதலையில இருந்து பின்வாங்கி மறுபடியும் ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள போறதா பாக்குறாரு.
ஆமா. அதுக்கு முன்னாடி வசனத்துல கலாத்தியர் 4:9 சொல்றாரு பாருங்க. இப்போ நீங்க தேவனை அறிஞ்சிருக்கீங்க, இல்ல தேவனால அறியப்பட்டிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது பலனற்றதும் வெறுமையானதுமான அந்த ஆதிகால பாடங்களுக்கு நீங்க மறுபடியும் திரும்பி மறுபடியும் அதுகளுக்கு அடிமைப்பட விரும்புறது எப்படி அப்படின்னு கேட்கறாரு.
பலனற்றதும் வெறுமையானதுமான ஆதிகால பாடங்கள். இது என்னது?
ஆமா, அதுதான் இங்க முக்கியம். இந்த பலனற்றதும் வெறுமையானதுமான ஆதிகால பாடங்கள், வீக் அண்ட் எலிமெண்டரி பிரின்சிபல்ஸ், இது எதை குறிக்குது? இது வெறும் பழைய ஏற்பாட்டு சடங்கை மட்டும் குறிக்கல.
அப்போ இருந்த பலவிதமான உலக ஞானங்கள், தத்துவங்கள், மனுஷங்க தங்களோட பாதுகாப்புக்கும் வழிகாட்டுதலுக்கும் நம்புன எந்த ஒரு முறையும் இது குறிக்கும்.
ஓ, அப்ப ஜோதிடம், ராசி பலனெல்லாம் இதுல அடங்குமா? நிச்சயமா. ஜோதிடம், விதி, நட்சத்திரங்களோட செல்வாக்கு, இந்த மாதிரி நம்பிக்கைகள் எல்லாமே இதுல அடங்கும். ஏன் இது பலனற்றது, வெறுமையானதுன்னா, ஏன்னா இயேசு கிறிஸ்துங்கிற அந்த பெரிய சக்தியும் உண்மையும் வந்த பிறகு இதெல்லாம் ஒரு பலனும் இல்லாத, உள்ள ஒண்ணுமே இல்லாத விஷயங்கள். இதுல உங்க நம்பிக்கைய வைக்கிறது உங்களை விடுதலையாக்கின இயேசுவை விட்டுட்டு உங்களை மறுபடியும் ஒரு விதமான ஆவிக்குரிய அடிமைத்தனத்துக்குள்ள கொண்டு போகும்னு பவுல் எச்சரிக்கிறார்.
அடிமைத்தனமா?
ஆமா. அதாவது உங்க வாழ்க்கையோட திசைய தெரிஞ்சுக்க, உங்க எதிர்காலத்தை பத்தி அறிய, உங்க பாதுகாப்புக்கு நீங்க இயேசுவ நம்பாம நட்சத்திரத்தையோ நாட்களையோ இல்ல வேற எந்த மனுஷனோட கணிப்பையும் நம்புறது உங்க பெற்ற விடுதலைய தூக்கி போட்டுட்டு பழைய அடிமைத்தனத்துக்குள்ள திரும்புறதுக்கு சமம். இது இயேசுவோட முழுமையான போதுமான தன்மையை அவமதிக்கிற மாதிரி. அது தப்பு.
அப்படியானால் இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? பவுல் அப்போஸ்தலர் நேரடியா ஜோதிடம் பார்க்காதேன்னு சொல்லலேனாலும் அவருடைய மொத்த போதனையோட சாரம் என்ன சொல்லுது? கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்ல, இயேசுவை நம்புற யாருமே எதை உறுதியா பிடிக்கணும், எதை விடணும்?
பவுலோட போதனையோட மைய கருத்து ரொம்ப ரொம்ப தெளிவு, ஆணித்தரமானது. யாராலையும் மறுக்க முடியாது. என்னன்னா, இயேசுவ நம்புற ஒருத்தர், அவர் யாரா வேணா இருக்கலாம், தன்னோட வழிகாட்டுதலுக்காகவோ, எதிர்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கவோ, பாதுகாப்புக்கோ, மன அமைதிக்கோ, இல்ல வாழ்க்கையில எந்த ஒரு தேவைக்காகவோ சடங்குகள், சம்பிரதாயங்கள், நல்ல நாள், கெட்ட நாள், நட்சத்திரம், ராசி பலன், ஜாதகம், ஜோதிடம், வாஸ்து, இல்ல இது மாதிரி வேற எந்த உலக பழக்கத்தையும் எந்த மனுஷனோட கணிப்பையும் சார்ந்திருக்கவே கூடாது.
கூடவே கூடாதா?
கூடவே கூடாது. இது ரொம்ப முக்கியம். ஏன் கூடாதுன்னா, ஏன்னா இதெல்லாம் நிழல்கள், பலனற்ற ஆதிகால பாடங்கள். இதுக்கெல்லாம் உண்மையான சக்தி எதுவும் கிடையாது. உண்மையான சக்தி, உண்மையான ஞானம், உண்மையான வழிகாட்டுதல், பாதுகாப்பு, அன்பு, வாழ்வு, இது எல்லாமே ஒரே ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. அவர் இயேசு கிறிஸ்து.
இயேசு மட்டும்தான்.
ஆமா. நம்ம முழு நம்பிக்கை, நம்ம 100% சார்பு நிலை அவர் மேல மட்டும்தான் இருக்கணும். அவருடைய வார்த்தையான பரிசுத்த வேதாகமமோ, நமக்கு உதவி செய்ய இயேசு அனுப்பின பரிசுத்த ஆவியானவரோட வழிநடத்துதலும் தான் நமக்கு வழிகாட்டியா இருக்கணுமே தவிர வானத்து நட்சத்திரமோ பஞ்சாங்கமோ இல்ல.
சரிதான்.
இயேசுவை விட்டுட்டு இந்த நிழலான விஷயங்கள்ல நம்பிக்கை வைக்கிறது அது ஒரு சின்ன தப்பில்ல, அது ஒரு பெரிய ஆவிக்குரிய வீழ்ச்சிக்கு நேரான பாதை. அது நேரடியா இயேசுவையே அவமதிக்கிற செயல்.
ஏன்னா கஷ்டப்பட்டு பாரம் சுமக்கிறவங்களே எங்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொன்ன, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொன்ன இயேசுவை நம்பாம வேற எதையோ நம்புறது இயேசு போதுமானவர் இல்லைன்னு சொல்றதுக்கு சமம். இது எவ்ளோ பெரிய முட்டாள்தனம்.
ஆமா.
இயேசுவே எல்லாத்துக்கும் மேலானவர். வானத்திலையும் பூமியிலையும் எல்லா அதிகாரமும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அவரே எல்லாவற்றையும் ஆளுகை செய்றவர். அவரை நாம உறுதியா பிடிச்சுக்கிட்டு அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு அவரை மட்டுமே நம்ம வாழ்வோட மையமா வச்சு வாழ்ந்தா நாம வேற எந்த சக்திக்கும், அது நட்சத்திரமா இருக்கலாம், கிரகமா இருக்கலாம், வேற எந்த அமானுஷ சக்தியா இருக்கலாம், எதுக்குமே பயப்பட தேவையே இல்லை. ஏன்னா இயேசுவே எல்லாம்.
இயேசுவே எல்லாம்.
ஆமா, அவரே நம்ம ஆரம்பமும் முடிவும். அவரை நம்புனா நமக்கு வேற எதுவும் தேவையே இல்ல. நம்ம வாழ்க்கைக்கான முழு வழிகாட்டுதலும் பாதுகாப்பும் இயேசு கிட்ட மட்டும்தான் இருக்கு. இது நம்ம ஆணித்தரமா நம்பணும். ஜோதிடமோ இல்ல இந்த மாதிரி வேற எந்த நம்பிக்கையோ உங்களை இயேசுவை விட்டு பிரிச்சிடும். அந்த ஆபத்து இருக்கு.
இது உண்மையில ஆழமா சிந்திக்க வேண்டிய விஷயம். நீங்க சொன்ன மாதிரி பழைய ஏற்பாட்டு காலத்திலயும் கூட தேவன் வந்து அவரோட மக்களை மத்த ஜனங்கள போல குறி சொல்றவங்ககிட்டயும் நாள் நட்சத்திரம் பாக்குறவங்க கிட்டயும் போகக்கூடாதுன்னு எச்சரிச்சிருக்காரு இல்லையா?
ஆம், நிச்சயமா. உபாகமம் 18ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்றாரு, நீங்க கானான் தேசத்துக்குள்ள போகும்போது அங்கிருக்கிற ஜனங்களோட அருவருப்பான பழக்க வழக்கங்களை பின்பற்றக்கூடாதுன்னு. அதுல குறிப்பா குறி சொல்றது, நாள் பாக்குறது, அஞ்சனம் பாக்குறது, மந்திரவாதம் பண்றது, செத்தவங்க கிட்ட குறி கேக்குறது, இதையெல்லாம் செய்யவே கூடாதுன்னு சொல்றாரு. இப்போ உங்க ஜோதிடரும் நட்சத்திரம் பாக்குறவரும் அமாவாசை கணிக்கிறவரும் எந்திரிச்சு உங்களுக்கு வரப்போறதுல இருந்து உங்களை காப்பாத்தட்டும் பாப்போம் அப்படின்னு சவால் விடுறாரு.
ஆனா அவங்களால முடியாதுன்னு சொல்றாரு.
ஆமா, அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. அவங்க தங்களையே காப்பாற்றிக்க முடியாத வைக்கோல் மாதிரி எரிஞ்சு போவாங்கன்னு சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? ஆரம்பத்துல இருந்தே தேவனுடைய வழிங்கிறது மனுஷ ஞானத்தையோ படைக்கப்பட்ட பொருளை வச்சு கணிக்கிறதையும் நம்புறதில்ல. அதுக்கு பதிலா ஜீவனுள்ள தேவன் மேலையும் அவரோட வார்த்தை மேலையும் நம்பிக்கை வைக்கிறது தான் தேவனுடைய வழி.
சரி.
புதிய ஏற்பாட்டுல அந்த முழுமையான நம்பிக்கை இயேசு கிறிஸ்து மேல வைக்கப்படணுங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது.
மிக தெளிவா இருக்கு. பவுலோட போதனைகள், பழைய ஏற்பாட்டு எச்சரிக்கைகள் எல்லாமே ஒரே விஷயத்தை தான் சொல்லுது. நம்ம முழு நம்பிக்கை, வழிகாட்டுதல் எல்லாமே இயேசு கிறிஸ்து ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் இருக்கணும். இந்த உலகத்தோட நிழலான பலனற்ற விஷயங்களை தேடி போகக்கூடாது.
சரியா சொன்னீங்க. நம்ம வாழ்க்கை பயணத்துல நமக்கு வழிகாட்டுதலுக்கும் எதிர்காலத்தை பத்தின ஒரு நிச்சயத்துக்கும் பாதுகாப்புக்கும் தேவை இயேசு மட்டும்தான். நட்சத்திரமோ கிரகமோ ராசி பலனோ இல்ல. இயேசுவை உறுதியா புடிச்சுக்குவோம். அவர் வார்த்தைப்படி நடப்போம். அதுதான் உண்மையான ஞானம், உண்மையான பாதுகாப்பு.
பவுலோட இந்த வலிமையான வார்த்தைகள், இந்த ஆழமான சத்தியங்கள், இதையெல்லாம் கேட்ட பிறகு நாம ஒவ்வொருத்தரும் நம்மளையே நேர்மையா கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம அன்றாட வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க காலையில எழுந்ததும் ராசி பலனை பார்க்கறோமா, ஒரு காரியத்தை செய்யும்போது நல்ல நேரம் பார்க்கறோமா? ஒரு பிரச்சனை வந்தா உடனே இயேசுவை தேடுறோமா? இல்ல வேற ஏதாவது பரிகாரத்தை தேடுறோமா? நம்ம நம்பிக்கைகள், நம்ம முடிவுகள், நம்ம பயங்கள் இதெல்லாம் உண்மையில எதன் மேல இருக்கு? நம்ம நிஜமாவே எல்லா சூழ்நிலையிலும் இயேசு ஒருத்தரை மட்டும்தான் முழுசா நம்பியிருக்கோமா? இல்ல நமக்கே தெரியாம நம்ம கவனம் இயேசுவை விட்டு விலகி பவுல் சொன்ன மாதிரி இந்த நிழல்களையும் பலனற்ற ஆதிகால பாடங்களையும் தேடி அலைஞ்சுகிட்டு இருக்கா? இது நாம ஒவ்வொருத்தரும் ஆழமா சிந்திச்சு பார்க்க வேண்டிய, நம்மள நாமே சோதிச்சு பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி. இயேசுவின் உபதேச நிகழ்ச்சியில் பங்கு பெற்றவங்களுக்கு நன்றி. மறுபடியும் சொல்றோம், ஜெப உதவி அல்லது வேதத்துல சந்தேகம் இருந்தா கூப்பிட வேண்டிய நம்பர் 870-727-7783. இயேசு உங்களை ஆசிர்வதிப்பாராக.